சாதிக்க நினைப்பதற்கு இலக்குகள் தான் தேவையே தவிர காரணங்கள் அல்ல. வெற்றி எனும் இலக்கை அடைய வீட்டு பாடம் அவசியம் வேண்டும் என்ற உண்மையை உரக்கச் சொல்ல வந்திருக்கிறேன். நமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல், இமைப்பொழுதும் சோராதிருத்தல் என்றான் பாரதி. அதை போல இந்த வயதில் எனக்கு தொழில் படித்தல். படித்தல் தொழிலை பள்ளியிலும் வீட்டிலும் செய்தால் கூடுதல் லாபம் தானே. இளமையில் கல் என்றால் என் ஔவையார், எம் வள்ளுவனோ கற்க கசடற என்கிறார். ஆம், நாம் இந்த சிறு வயதில் கற்பதை பிழையின்றி முழுமையாக கற்க பள்ளியில் நேரமில்லாத பொழுது வீட்டு பாடங்கள் தானே துணை நிற்கின்றது. புத்தகத்தின் நுனிப்புள் மேய்ந்து பயனில்லை, புத்தகத்தின் வேர் வரை சென்று படிக்க வேண்டும். அப்படி படிப்பதற்கு பள்ளி நேரம் மட்டும் போதாது, அதனை வீட்டிலும் தொடர வேண்டும். நம் பெற்றோரின் காலத்து கல்வி சூழல் வேறு, இன்று நம்முடைய கல்வி சூழல் வேறு. நாம் செயற்கை நுண்ணறிவின் பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். வீட்டு பாடங்கள் மூலம் நம் பெற்றோர்களும் நம்முடனே பயணிக்கிறார்கள். நம்முடைய பாட ஏக்கத்தையும் தாக்கத்தையும் வீட்டு பாடங்கள் தானே அவர்களுக்கு புரிய வைக்கின்றது. நாம் தத்தி தத்தி நடைபயிலும் பொழுது கைப்பிடித்து நடக்க வைத்ததை போல புரியாமல் தடுமாறும் பொழுது புரிய வைக்கும் வாய்ப்பினை வீட்டு பாடங்கள் தானே அவர்களுக்கு தருகின்றது. வீட்டு பாடம் கொடுப்பதன் நோக்கமே உள்வாங்கிய கருத்தை சரியாக வெளிப்படுத்துகிறோமா என்று சுய மதிப்பீடு செய்யத்தான். ஆசிரியர் பார்த்ததையெல்லாம் எழுத சொல்லவில்லை, நாம் படித்ததை தான் எழுத சொல்லுகிறார்கள். வேண்டா வெறுப்பாய் பார்த்து பார்த்து எழுதும் வீட்டு பாடத்தில் பயனில்லை. மனமெங்கோ இருக்க கடமைக்கு எழுதினால் சலிப்பு வரத்தான் செய்யும். பத்து நாட்கள் பண்டிகை விடுமுறை, அன்றாட கடமையாய் சிறிது வீட்டுப்பாடம். பத்து நாட்களையும் வீணாய் கழித்து விட்டு கடைசி நேரத்தில் எழுதி தள்ளுவது. இதில் வீட்டு பாடம் அதிகம் என்ற புலம்பல் வேறு. குற்றம் செய்தது நீ, குறை கூறுவது ஆசானே. நல்லா இருக்கிறதே உங்கள் நியாயம். நீரை வீணாக்குவது மட்டும் குற்றமல்ல, நேரத்தை வீணாக்குவதும் குற்றமே. அதற்காக புத்தக புழுவாய் இருக்க சொல்லவில்லை, புரிதலோடு இருக்கவே சொல்லுகிறேன். வீட்டு பாடம் தேவை என்று. முழு நேரமும் படிக்க சொல்லவில்லை, முழுமையாக படிக்கவே சொல்லுகிறேன். வீட்டு பாடம் தேவை என்று. மாறுகின்ற உலகில் வீட்டு பாடங்களும் புதுப்பொலிவுடனே. செயல் திட்டம், ஒப்படைப்பு, மனவரைபடம், இப்படி எத்தனையோ நம்முடைய கற்பனை திறனையும் படைப்பாற்றலையும் வெளிக்கொணர்பவை இவைதானே. அனுதினமும் நாம் புதிய வழியில் அணுக வழிகாட்டியும் இவைதானே. பெற்றோர்களே, நீங்கள் வீட்டில் இருக்கும் ஆசிரியர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். பிள்ளைகளுக்குத்தான் செயல் திட்டமே தவிர நீங்கள் செய்வதற்கல்ல. அனைத்தையும் நீங்களே செய்து உங்கள் பிள்ளைகளின் கையில் கொடுத்து பொம்மை போல் அனுப்பாதீர்கள். அவர்களையே செய்து பழக உதவுங்கள்.